இன்றைக்கி மீயனாலேருந்து பார்க்கணும். ஓகே, இப்போ மீயனாவுக்கு என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா விண்மீன். ஓகேவா? இல்லை விண்மீனில் ஃபஸ்ட்டு we வருதுன்ட்டு அதை வச்சுக்கக்கூடாது. இதுக்கு மட்டும் நம்ம வந்து நடுவில் லெட்டரை வந்து வச்சுக்கிறோம். ஏன்னா ஷார்ட்கட் எல்லாம் அது மாதிரி வரும். இப்போ வந்து விண்மீன் எங்கே இருக்குது? விண்மீன் வந்து இப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். சின்ன பிள்ளைகிட்ட கேட்டால் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வயசானவங்ககிட்ட கேட்டால் அது ஆகாயத்தில் இருக்குது அப்படிம்பாங்க. ஒரு படிக்கிறவங்ககிட்ட கேட்டால் அது வானத்தில் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். அது உயரமான இடத்துல இருக்குது, அது மேலே இருக்குது அப்படின்னு தானே சொல்லுவோம். இப்போ விண்மீன் எங்கேன்னு கேட்டால் அப்போ அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள். இப்போ மீ என்னன்னா விண்மீன். விண்மீன் எங்கே? ஆகாயத்தில் இருக்குது, உயரமான இடத்துல இருக்குது, மேலிடத்துல இருக்குது, மேலே தான் இருக்குது, வானத்தில் தான் இருக்குது. சரியா? ஓகேவா? அப்போ விண்மீன் வந்து இது மூணுக்கு வந்துடும். மிச்சம் எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? மகிமை, மேன்மை, பெருமை. இது கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மகிமைனாலும் அது பெருமையை தான் குறிக்கும். உன்னோட மகிமை எனக்கு தெரியாதா? அதாவது நம்ம பேச்சுவாக்கில் வந்து நம்ம பெருமையை தான் சொல்லுவோம். ஆனால் அந்த சினிமாலெலாம் பார்த்தா, அந்த புராண கதை அதெல்லாம் பார்த்தா மகிமை வேர்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. உன்னோட மகிமை எனக்கு தெரியும், இந்த பூவின் மகிமை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மகிமைனா பெருமை ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? எப்படி வந்து விண்மீன் வந்து வானத்தில் இருக்குதோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட மகிமையினால் மேன்மை அடையணும். சரியா? மகிமைனா பெருமை. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த விண்மீன் போல் நல்ல உயரமான இடத்துக்கு போகணும்னா நல்ல மேன்மை அடையணும், அவங்க பெருமையால் மேன்மை அடையணும். சரியா? அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. அடுத்து மூவண்ணா. மூவண்ணானா என்ன அப்படின்னா, இங்கே வந்து நம்ம மூவண்ணானாலே ஸ்கூல் புக்கில் வந்து மூப்பு நமக்கு இருக்கும். இங்கே வந்து மூவேந்தர். சரியா? எல்லாமே மூன்று மூன்று தானே. அப்போ மூவேந்தர் இருக்கிறாங்கல்ல, மூணு சேர சோழ பாண்டியர் தான் மூவேந்தர். அவங்களுக்கு மூப்பு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஓகேவா? சேர சோழ பாண்டியர், அவங்களுக்கு வந்து மூவேந்தர் இவங்க. அப்போ அவங்களுக்கு மூப்பு யாருன்னா ஒரு 3 பேர் இருந்துக்கிறாங்க. சரியா? ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து அவங்களாம் சங்க காலத்தில் வாழ்ந்தவங்களா, ஆனால் இப்போ வந்து அவங்க வந்து இல்லை, நமக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, அழிஞ்சிட்டாங்க. அதனால தான் மூவண்ணனா மூவேந்தர். மூவேந்தருக்கு மூப்பு 3 பேர் இருந்தாங்க, அவங்கெல்லாம் இப்போ அழிஞ்சிட்டாங்க, அதான் அழிவுறு. அடுத்து மே எண்ணா. மே எண்ணா அப்படின்னா வந்து மே மாதம் வச்சுக்கிறோங்க. சரியா? இப்போ மே மாதத்தில் வந்து பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அன்போடு தான் இருப்பாங்க. சரியா? அன்போடு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சதுனா விருப்பப்படுறதானே. ஸோ அவங்க விருப்பப்படி வந்து அவங்க வந்து மேன்மை அடைவாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை செய்வாங்க. சரியா? மே மாதத்தில் பிறந்தவங்களாம். இப்போ எப்படி கனெக்ட் பண்ணுற பாருங்க. இப்போ மே மாதத்தில் பிறந்தவங்க அன்பு நேசம் எல்லாமே ஒன்று தான். அப்போ அன்போடு இருப்பாங்க, அவங்க விருப்பப்படி அவங்க மேன்மை அடைவாங்க. என்ன மேம்பாடு சொல்லலை அப்படின்னா மேன்மைனாலும் மேம்பாடு அடைகிறனாலும் ஒன்று தான். அடுத்து மை. இதுக்கு தான் கதை கொஞ்சம் வரும், பார்த்துக்கிறங்க, பொறுமையாக கேளுங்க.
மைனா வந்து நமக்கு வந்து என்ன மை? கண்மை தானே. கண்மை என்ன கலரில் இருக்கும்? கருப்பு கலரில் இருக்கும். அதே மாதிரி அஞ்சனம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதே மாதிரி அஞ்சனவதின்னு நினைக்கிறேன், அது வந்து யானையை குறிக்கும். அதே மாதிரி அஞ்சனம், அதாவது இந்த சிந்து சமவெளியில் கூட படிச்சிருப்போம், அந்த கருவிகள்லாம் கழிச்சு வந்து அஞ்சனம் தீட்டு குச்சி, அதாவது கண்மை யூஸ் பண்ணுறதுன்னு வரும் ப்ராக்கெட்டில். ஸோ அஞ்சனம்ங்கிறது அந்த கண்மையை தான் குறிக்கும் அந்த காலத்தில். அதனால் அதை மூணை விட்டுட்டு மற்றதுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து திருட போகிறாங்கன்னு வச்சுக்கிறோங்க. சரியா? என்ன போகிறாங்க? திருட போகிறாங்க. இப்போ வந்து நிறைய பேர் இளமையானவங்க தானே, இந்த படித்தவங்க பொதுவாக சொல்கிறேன். இப்போ வந்து திருடுறவங்க நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்க? கொள்ளையடிக்கிறவங்களாம் இளமையானவங்களாக தான் இருக்கிறாங்க. சரியா? அப்படி இளமையாக இருக்கிறவங்க சில பேர் வந்து திருட எப்படி எந்த நேரத்தில் போவாங்க? பகல்லையே திருடுவாங்க, நைட்டு தானே திருடுவாங்க. ஓகே, அது மாதிரி இளமையானவங்க வந்து இருளில் வந்து திருட போகிறாங்க. நைட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு திருட போகிறாங்க. ஏன் அவங்களுக்கு உழைச்சி சாப்பிடணுங்கிற ஒரு அறிவு வந்து இல்லை அவங்களுக்கு. மதினா அறிவா, அறிவு இல்லை. ஸோ அப்படின்ட்டு ஆனால் அது இல்லாதனால தான் அவங்க வந்து அந்த குற்றத்துக்கு வந்து ஈடுபடுறாங்க. அப்போ குற்றம் செய்ய போகிறப்ப அவங்க வந்து புது ட்ரெஸ்ஸை பளபளன்னு போட்டு போவாங்க. இல்லை இல்லை, அழுக்கான ட்ரெஸ்ஸை தானே போட்டு போவாங்க, அழுக்கான ட்ரெஸ்ஸை போட்டு போகிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு மந்திர மையை கொண்டுட்டு போகிறாங்க. கூட சொல்லுவாங்கள்ல, இந்த மையை தடவிட்டு அவங்களுக்கு வந்து எந்த நினைவுமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதனால் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலான்னு ஒரு மந்திர மையை வந்து கொண்டுட்டு போகிறாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நடந்தால் திருட போவாங்க. ஸோ வண்டியில் தான் போவாங்க. சரி, அப்போ வண்டியில் போகிறாங்க. அப்போ பார்த்தா ஒரு செம்மறி ஆடு இருக்குது. அந்த செம்மறி ஆடு வந்து மலடு, அதை மலடு ஆடுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ மலடி ஆடு அந்த செம்மறி ஆடு. சரியா? அது வந்து நல்லா பசுமையானதை சாப்பிட்டுட்டு நல்லா மேகத்தை பார்த்து விளையாண்டுட்டு ஜாலியாக இருக்குது. அப்போ வந்து அது வந்து என்ன நீரை குடிக்குன்னா ஒரு கலங்கலான நீரை குடிக்குது. என்ன நீர்? ஒரு கலங்கலான நீரை குடிக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த கும்பல்லாம் வந்து தீவினை புரிஞ்சு பாவம் பண்ணிட்டாங்க. சரி, அதை கடத்திட்டாங்கன்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். இப்போ திருப்பி சொல்கிறேன். My. Okay, my வந்து கண்மை, கருப்பு, அஞ்சனம் மூணு முடிஞ்சிடும். ஓகே, ஃபஸ்ட் என்ன சொன்னேன்? இளமையானவங்க, இளமையானவங்க இருளில் எழுனா எழுந்து குற்றம் செய்கிறதுக்காக அறிவே இல்லாமல், மதி என்பதன் பொருள் அறிவு, அறிவே இல்லாமல் குற்றம் செய்ய போகிறாங்க. என்ன ட்ரெஸ் போட்டு போகிறாங்க? அழுக்கான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போகிறாங்க. அப்போ போகும்போது என்ன எடுத்துகிட்டு போகிறாங்க? ஒரு மந்திர மைய. இந்த மையத்தோடனா உண்மையே நினைவு இருக்காது. அதனால அந்த மந்திர மையை எடுத்துக்கிட்டு எதில் போகிறாங்க? வண்டினம்னா வண்டி, வண்டியில் போகிறாங்க. அப்போ வந்து ஒரு செம்மறி ஆடு, இந்தாக்குதான் ஒரு செம்மறி ஆடு, அது வந்து ஒரு மலடு ஆடு, அதனால தான் அது மலடி. அந்த செம்மறி ஆடு வந்து நல்ல பசுமையான இடத்துல மேய்ஞ்சிட்டு கலங்கம், ரெண்டு கலங்கம் இருக்குப்பா பார்த்துக்குங்க. இந்த ரெண்டு லாவுமே வருது.
ஓகே, அப்போ இது மட்டும் கலங்க மட்டும் ஸ்கொயர்டு 2 வருது. ஓகே, கலங்கலான நீரை குடிச்சிட்டு மேகத்தை பார்த்துட்டு அது பாட்டுன்னு கிடக்குது. அதை அந்த குரூப் என்ன பண்ணிடுச்சுன்னா அதை வந்து கடத்தி தீவினை புரிஞ்சு அதுக்கு பாவம் பண்ணிருச்சு. ஓகேவா? அந்த ஜீவனுக்கு பாவம் பண்ணிட்டாங்க இந்த குரூப்பு. அவ்வளோதான். அடுத்து மோவண்ணா. மோவண்ணா அப்படின்னா இது வந்து அப்படியே வந்துடும், எல்லாமே சேம் மீனிங் தான். மோத்தல், மோதல், முகுதல். ஏன்னா அதாவது மோந்து பார்க்குறோன்னு சொல்லுவாங்க நம்ம பேச்சு வழக்கில், அதான் மோந்து பார்க்குறனாலும் முகர்தல், நுகர்தல் எல்லாமே சேம் மீனிங் தான். மோதல் மட்டும்தான் வேணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது இப்போ வந்து சில பேருக்கு வந்து மோந்து பார்த்தாலே பிடிக்காது, நீ எதுக்கு என்னட்டு சாப்பாடை மோந்து பார்க்குறேன்னு டக்குன்னு வந்து சண்டை வந்துடும். அதான் சரியா? அப்போ மோனா மோந்து பார்த்தா நமக்கு வந்து என்ன ஆயிரும்? மோதல் ஆகிடும். மோதல்னா சண்டை மாதிரி வருமா? அவ்வளோதான். அதுக்கடுத்து யாவண்ணா. யாவனாக்கு என்ன அப்படின்னா, யாவனா யாரோ, சரியா? இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இங்கே ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் பார்க்க நல்ல ஒரு அகலமான ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கிட்ட வந்து சந்தேகப்படுற மாதிரி ஒருவர் வந்து எதையோ கட்டிகிட்டு இருக்கிறார் சார், என்னன்னு தெரில, எதையோ கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு, இல்லைம்மா இங்கே யாவையுமே இல்லையே, இங்கே எதுவுமே இல்லையே, நீங்கள் பயப்படுற மாதிரி இங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது யாவனானா யாரோ ஒருவர் வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஒரு மரம் இருக்குது, அதான் ஒரு வகை மரம், அது எப்படி இருக்கும், அகலமாக இருக்கும், அந்த அங்கே சந்தேகப்படுற மாதிரி ஒருவர் எதையோ கட்டுதல்னா கட்டிட்டு இருக்கிறாரு, சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு ஐயம்னா பயமா, அப்போ நீங்கள் பயப்படுற மாதிரி அங்கே யாவையும் இல்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். அடுத்து வாவண்ணா பார்த்தோம்னா, வாவண்ணா வருகை என்பதன் வேர்ச்சொல் என்னது? வாவண்ணா, சரியா? அப்படியே யோசிச்சுக்கலாம். வாவண்ணா வருகை என்பதன் வேர்ச்சொல் வாவண்ணா. அதே மாதிரி சில பேர் வானா வாய், சில பேர் வந்து வாய் பேசுவாங்கல்ல, அப்போ அவங்க வந்து ஒரே மாதிரி பேச மாட்டாங்க. இங்கிட்டு ஒருத்தர்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, அங்கிட்டு ஒருத்தர்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, சரியா? அப்போனா அவங்க வந்து தாவி தாவி பேசுவாங்க. அதான் அப்போ வா என்பதன் வருகை என்பதன் வேர்ச்சொல் வந்து வா வந்துடும். அதே மாதிரி வாவனா வாய், வாய் வந்து தாவி தாவி பேசும் மனுஷங்களுக்கு, இங்கிட்டு ஒரு மாதிரி பேசுவாங்க, அங்கிட்டு ஒரு மாதிரி பேசுவாங்க. அவ்வளோதான். என்ன ஒரு இதில் வந்து நம்ம முடிச்சிடலாம். Thanks.